திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா முன்னேற்பாடுகள் பணிகள் குறித்து அனைத்து துறை அலுவலர்களுக்கான முதற்கட்ட ஆலோசனைக் கூட்டம் அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெறும் கார்த்திகை தீப திருவிழா அடுத்த மாதம் டிசம்பர் ஒன்றாம் தேதி தொடங்கி பதினேழாம் தேதி வரை நடைபெறுகிறது என்றார். இதில் நான்காம் தேதி கொடியேற்றமும், பத்தாம் தேதி தேரோட்டமும், பதிமூன்றாம் தேதி தீப திருவிழாவும், பதிமூன்றாம் தேதி அன்று அதிகாலை ஆலயத்தில் பரணி தீபமும், மாலை ஆறு மணிக்கு மலை உச்சியின் மீது மகாதீபமும் ஏற்றப்படும் என்றார். இந்த தீப திருவிழாவிற்கு முப்பத்தி லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிவறை, மின்விளக்கு, போக்குவரத்து, பாதுகாப்பு போன்ற அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது என்றார். பரணி தீபத்திற்கு ஏழாயிரத்தி ஐநூறு பக்தர்களும், மகா தீபத்திற்கு பதினோராயிரத்தி ஐநூறு பக்தர்களும் ஆலயத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள். அதே போன்று இரண்டாயிரம் பக்தர்கள் உடல் பரிசோதனை செய்த பிறகு மலையேற அனுமதிக்கப்படுவார்கள் என்றார். கிரிவலப்பாதை மற்றும் ஆலயத்தில் இதய மருத்துவர் உள்ளிட்ட எண்பத்தி ஐந்து மருத்துவ குழுக்கள் பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றார். பரணி தீபத்திற்கு ஐநூறு பக்தர்களுக்கும் மகா தீபத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு பக்தர்களுக்கும் ஆன்லைன் மூலம் பதிவு செய்யப்பட்டு அனுமதிக்கப்படுவார்கள் என்றார். திருவண்ணாமலை நகரில் தங்கும் விடுதிகள் மற்றும் ஆட்டோக்களுக்கு கட்டணம் நிர்ணயிக்கப்பட உள்ளதாகவும் இந்த கட்டணத்தை மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். தமிழகம் முழுவதும் ரெண்டு கோடி பனைமர விதை நடவு செய்து கண்காணித்தல் திட்டத்தை தமிழக அரசு தொடங்கியுள்ளதை தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டம் காட்டாம்பூண்டி ஊராட்சியில் பனைமர விதை நடவு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாநில பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு கலந்து கொண்டு பனைமர விதை நடவு செய்யும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள எட்நூத்தி அறுபது கிராம ஊராட்சிகளில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு இடங்களில் ரெண்டு லட்சத்தி இருபதினாயிரம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்ட பணியாளரை கொண்டு ஒரே நாளில் பத்து லட்சத்து ஐந்தாயிரத்து எழுநூறு பனைமர விதைகள் நடவு செய்யப்பட உள்ளதாக தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் மற்றும் நீதித்துறை நடுவர் மன்றம் மற்றும் செய்யாறு கூடுதல் சார்பு நீதிமன்றம் திறப்பு விழா கீழ்பெண்ணாத்தூரில் நடைபெற்றது. இவ்விழாவில் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கே ஆர் ஸ்ரீராம் கலந்து கொண்டு நீதிமன்றங்களை திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்ற பிறகு தான் திறந்து வைக்கின்ற முதல் நீதிமன்றங்கள் கீழ்பெண்ணாத்தூர், செய்யாறு நீதிமன்றங்கள் தான் என்றும், இந்த இரண்டு நீதிமன்றங்கள் உள்ள இடங்களும் புனிதமான இடங்கள் என்றார். இந்த இரு நீதிமன்றங்கள் மக்களுக்கு பயனுள்ள வகையில் அமைக்கப்பட்டுள்ளதால் இப்பகுதி வழக்காடிகள் தங்களின் வழக்கிற்காக இனி பல கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டாம் என்றார். நீதிமன்றங்களை திறப்பதோடு மட்டும் பணிகள் நிறைவடைந்ததாக கருத முடியாது. வழக்குகளை விரைவாக முடித்து பொதுமக்கள் மற்றும் வழக்காடிகள் எதிர்பார்க்கும் நீதி பரிபாலனங்கள் உரிய நேரத்திலும் சரியான வகையில் நீதி கிடைப்பதே நீதிமன்றங்கள் திறப்பதற்கான உரிய நோக்கமாகும் என்றார். சமரச தீர்வு மையங்கள் குடும்ப நல வழக்குகளை தீர்த்து வைப்பதற்கு உதவி செய்கிறது என்றார். இவ்விழாவில் சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி பேசுகையில், செய்யாறு பகுதியில் கூடுதல் மாவட்ட செஷன்ஸ் நீதிமன்றம் திறக்க வேண்டி வழக்கறிஞர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இவை தமிழக முதல்வர் கவனத்திற்கு எடுத்துச் சென்று நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றார். புதிய வழக்குகள் அதிகரித்து வருவதால் புதிய நீதிமன்றங்கள் தேவைப்படுகின்ற சூழலை உருவாக்கி உள்ளதால் பல்வேறு நீதிமன்றங்களை திறக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளதால் அவற்றை ஏற்று நிதி ஆதாரத்திற்கேற்ப எவற்றுக்கெல்லாம் முன்னுரிமை தேவைப்படுகிறதோ அதற்கேற்ப நீதிமன்றங்களை தமிழக அரசு விரைந்து தொடங்கும் என்றார். இவ்விழாவில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பரத சக்கரவர்த்தி, குமரேஷ் பாபு, சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுதாகர் மற்றும் நீதிபதிகள், வழக்கறிஞர் பலரும் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நபார்டு வங்கி திட்டத்தின் மூலம் ரூபாய் ரெண்டு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் வேடநத்தம், ராஜந்தாங்கல், சு வாழவெட்டி, சொரகுளத்தூர் ஆகிய ஊர்களில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் புதிய வகுப்பறை பள்ளி கட்டிடங்கள் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு புதிய வகுப்பறை கட்டிடங்களை சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், கல்வி ஒன்றுதான் வாழ்க்கையில் நிலையானது. கல்வி கற்பதன் மூலம் அனைத்தும் பெறலாம் என்பதால் மாணவர்கள் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்திவிடக்கூடாது என்ற வகையில் மாணவர்களின் வசதிக்காக தமிழக அரசு அதிக அளவில் உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளை திறக்கப்பட்டு வருவதாகவும், அந்த வகையில் கீழ்பெண்ணாத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் மட்டும் ஒரே நேரத்தில் பதினோரு உயர்நிலைப் பள்ளிகளை திறக்க அரசு அனுமதி அளித்துள்ளதாகவும் தெரிவித்த அவர், திருவண்ணாமலை மாவட்டம் கல்வியில் பின்தங்கிய மாவட்டமாக உள்ளதால் தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அரசு பள்ளிகளும் நூறு சதவீத தேர்ச்சி பெறுவதற்கான முயற்சிகளை மாவட்ட நிர்வாகமும் பள்ளிக்கல்வித்துறையும் எடுத்து வருவதால் மாணவர்கள் படிப்பை தனி கவனம் செலுத்தி படித்து வெற்றி பெற வேண்டும் என்றார்.